வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இபிஎஃப் டு இபிஎஸ் பென்ஷன் உயர்வு, ரூ எட்டு புள்ளி மூணு மூணு சதவீத பென்ஷன் உயர்வு, அது என்னங்கிறதுக்கான பார்ட் த்ரீ வீடியோ தான் இது. பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கு மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பென்ஷன் உயர்வு, இதுக்கான எக்ஸாம்பிள் என்ன, எப்படி வந்து பென்ஷன் கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ்சில் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு ஜாயின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச சேலரியாக ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து இங்கே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வாங்கும்போது அது வந்து எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூட், அதாவது அவரோட கான்ட்ரிபியூஷனாக வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்படும் அரசு த இபிஎஃப் சைட்லேருந்து. அதே எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷனாக வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாயி எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன் ஆறாயிரம், எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷன் ஆயிரத்தி இரநூத்தம்பது, அதாவது அவரோட பேசிக் சேலரியை பொறுத்து வழங்கப்படும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு மாதம் சம்பளமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவே வந்து பார்த்திங்கன்னா அவர்களோட சர்வீஸ் அடிப்படையின் பேரில், கிட்டத்தட்ட அவரோட சர்வீஸ் அடிப்படையின் பேரில் தான் இந்த அமௌண்ட் வழங்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு புள்ளி மூணு மூணு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா அரசு தரப்புலேருந்து வழங்குறாங்க. அதாவது இபிஎஃப் தரப்புலேருந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. பேலன்ஸ் அவரோட சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி அரசு தரப்புலேருந்து வழங்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் அவர்களோட பென்ஷன் அமௌண்ட் அதாவது பார்த்திங்கன்னா மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூபாய்க்குள்ளே வரும். அது மட்டும் இல்லாமல் டிஏ அமௌண்ட், அதாவது டிஎன்எஸ் அலவன்ஸுங்கிறது அந்த டிஏ அமௌண்ட்டும் அவருக்கு வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு எந்த ஒரு தடையும் இன்றி பென்ஷன் வழ வழங்கி வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து இதுக்கு எப்படி அந்த பென்ஷன் அப்ளிகேஷன் கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே. அடுத்த வீடியோவில் பேலன்ஸ் கண்டினியூஷன் வரும். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.